Trichy அருகே வீட்டின் பூட்டை உடைத்து 30 பவுன் நகை, 20,000 ரூபாய் பணம் திருட்டு. வீட்டில் இருந்த உணவை எடுத்துச் சென்று வீட்டின் அருகில் நிதானமாக சாப்பிட்டு சென்ற திருடர்கள். திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே அகிலாண்டபுரம் மகாலட்சுமி நகரில் வசித்து வருபவர் இளஞ்செழியன், வயது 55. இவர் டிராக்டர் பட்டறை வைத்து நடத்தி வருகிறார். இவரது மனைவி சுகுணா, வயது 52. இந்த தம்பதியினருக்கு விவேக், விக்னேஷ் என்ற இரு மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு தாயார் கீழ் வீட்டிலும் இளஞ்செழியன் மற்றும் அவரது இரு மகன்களும் மாடியிலும் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தனர். இதனை நோட்டமிட்ட மர்ம நபர்கள் வீட்டின் பின் கதவின் பூட்டை உடைத்து வீட்டிற்குள் புகுந்து பீரோவில் இருந்த 30 பவுன் நகை மற்றும் 20,000 ரூபாய் பணம் மற்றும் உண்டியல்கள் என அனைத்தையும் திருடிவிட்டு வீட்டின் சமையல் அறையில் இருந்த உணவுகளை எடுத்துக்கொண்டு வீட்டின் அருகிலேயே கொண்டு சென்று நிதானமாக சாப்பிட்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். காலையில் பூட்டு உடைந்து இருந்ததைக் கண்டு அதிர்ச்சியடைந்த இளஞ்செழியன் பார்த்தபோது 30 பவுன் நகை, 20,000 ரூபாய் பணம் மற்றும் உண்டியல்கள் திருட்டு போயிருந்தது கண்டு அதிர்ச்சியடைந்த இளஞ்செழியன் திருட்டு பற்றி சமயபுரம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்த சமயபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து வழக்கு பதிவு செய்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். வீட்டினுள் புகுந்து பணம், நகைகளை கொள்ளை அடித்த திருடர்கள் சமையல் அறைக்கு சென்று சமையல் அறையில் இருந்த உணவையும் விட்டு வைக்காமல் அருகில் உள்ள வயல்வெளியில் அமர்ந்து சாப்பிட்டு திருச்சி அருகே வீட்டின் பூட்டை உடைத்து 30 பவுன் நகை, 20,000 ரூபாய் பணம் திருட்டு. வீட்டிலிருந்த உணவை எடுத்துச் சென்று வீட்டின் அருகில் நிதானமாக சாப்பிட்டு சென்ற திருடர்கள். இச்சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவேக் விஜய் தான். விவேக் விஜய் விக்கி இந்த வெளில இருக்கா பாருங்க, காட்டுற பாருங்க மாமா.
எந்த வேக்கு? எவ்வளோ நகை சொல்கிறாங்க?
30 பவுனு.
ஆனால் நின்று நிதானமாக வேலை செஞ்சுருக்காங்க.
அதெல்லாம் அவங்க விட்டு போயிட்டாங்க. ஆமா, சிட்டுனாங்க மாதிரி இருக்கும். பர்செல்லாம் செக் பண்ணிருக்காங்க பாருங்க. அங்கே அந்த உண்டியல் கூட வச்சுருக்காங்க அங்கே.
எங்கே?
வெளில போயிட்டு பார்ப்போமா அங்கிட்டு?
அண்ணா அண்ணா அண்ணா.
ம், அப்படியே கிடக்கு.
என்ன டப்புன்னு வெளியே, டப்புன்னு வெளியே போயிருங்க.
நாய் நிறைய தான் இருக்கு. இல்லை, அங்கிட்டு இருந்து தான் தெரியலப்பா.
நவீனா, வெளியே போயிருங்க.